namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பிளவுபட்டு கொண்டிருக்கிறது, பிளவுண்ட நிலையில் இருக்கிறது. அதாவது பனைமரம் படுத்தா பன்னி கூட ஏறி மிதிக்கும்பாங்க. இந்த தமிழா தமிழா பாண்டியன் போன்ற பத்திரிகையாளர்கள், இன்னும் ஒரு சில ஊடகத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அம்மையார் சசிகலா அவர்களை பாத்திரங்கருவில் வேலைக்காரி அப்படின்லாம் பேசுகிறாங்க. தயவு செய்து அது போன்ற விஷயங்களை தமிழா தமிழா பாண்டியன் போன்றவர்களெல்லாம் நிறுத்திக் கொள்ளணும். உங்களெல்லாம் வந்து தமிழா தமிழா பாண்டியன் அப்படின்லாம் ஒரு அடைமொழி கொடுத்துருக்காங்கன்னா அது ஊடகம்தான். ஆகையினால இந்த ஊடகத்தில் இருக்கிறவங்க வார்த்தைகளை கொஞ்சம் நாகரிகமாக பேசணும். இப்போ நான் வந்து டிடிவி தினகரனை பற்றி விமர்சனம் பண்ணுறேன்னா அவருடைய அந்தரங்க விஷயத்தையோ அல்லது அவருக்கு வந்து மாவட்ட செயலாளர்கள் இவங்கெல்லாம் வந்து என்னென்ன சில வேலைகள்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்கிற விஷயத்தெல்லாம் நமக்கு தெரியாமல் இல்லை. அந்தரங்க விஷயங்கள் நமக்கு தேவையில்லை. அவருடைய பொது வாழ்க்கையில் எப்படி செயல்படுறாங்க, ஒரு அரசியலுக்குன்னு ஒரு தலைவர் வந்துட்டாரு, இப்போ சீமானா இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும், அரசியலில் அவங்க எப்படி பொது வாழ்க்கையில் எப்படி செயல்பட்டாங்க அதுதான் பேசணுமே தவிர, இந்த பாண்டியன் போன்றவர்கள்லாம் எம்.என். நடராஜன் ஐயாவுடைய புகழுக்கு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த திராவிட சொம்பு, பாண்டியன் வந்து திராவிட சொம்பு என்றுதான் பலர் சொல்லுகிறார்கள், நான் சொல்லவில்லை, என்னுடைய கருத்தும் இதில் அடங்கி இருக்கிறது. திராவிட சொம்பு ஏன் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், எம்.என். நடராஜன் ஐயா அவர்கள் மிகப்பெரிய ஒரு தமிழ் தேசியவாதி. அந்த தமிழ் தேசியவாதி ஆகிய எம்.என். நடராஜன் ஐயா அவர்களுடைய புகழுக்கு களங்கம் ஏற்படக்கூடிய வகையிலும், அவருடைய மனைவி அம்மையார் சசிகலா அவர்களுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துகிற வகையிலும் இந்த பாண்டியன் போன்றவர்கள் இன்னும் சில ஊடகவியலாளர்கள் யூடியூப் சேனலில் உட்காந்து பேசுகிறாங்க. யூடியூப் சேனலில் நம்ம குறைச்சி மதிப்பிடலாம். நம்மளும் ஒரு 20 ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் இருக்கோம். இன்றைக்கி நவீனத்தின் அடிப்படையில் இதை நம்ம கையில் எடுத்திருக்கோம், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதையும் நாகரிகமாக பேசி, நாகரிகமான முறையில் பேசி நீங்கள் வந்து விளம்பரம் தேடிக்கணும், பணம் சம்பாதிக்கணுமே ஒழிய, ஒரு மனிதருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இல்லற வாழ்வியலை அவங்க விருப்பப்படுறாங்க, அந்த மாதிரியான நிலைப்பாடுகளை போய் நம்ம எடுத்து அதை செய்தியாக போட்டு அசிங்கப்படுத்தி அப்படி செய்தி போடணுங்கிற அவசியம் கிடையாது. 10 ரூபா சம்பாதிக்கணும் தான், பேர் சம்பாதிக்கணும் தான், மாற்று கருத்தில். ஒருவரை இழிவுபடுத்தி அந்தரங்க வாழ்க்கையை முதற்கொண்டு சொல்லி வந்து இது மாதிரிலாம் வந்து யூடியூப்பில் செய்தி போடணுங்கிற அவசியம் இல்லை. முன்னாடிலாம் ஐயா பாண்டியன் அவர்களுடைய பேட்டி ஏதாவது யூடியூப்பில் வந்துச்சுன்னா பார்ப்பேன், இப்போல்லாம் போன தள்ளி விட்டுறது. நாகரிகம் மிக தேவை. நம்ம நாகரிகமாக செய்தி போடுற நம்மளையே பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அருண் நேரு, நேருவோட மகன் வெற்றி பெறுவதில் சிக்கல் இருக்கிறதுன்னு நடுநிலை செய்தியை போடுறதுக்கே நேரு தரப்பு நம்மள்கிட்ட ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. அதை நம்ம சமாளிச்சுக்குவோம். ஆனால் நேரு தரப்பினுடைய அந்தரங்க விஷயத்தையோ, அருண் நேரு அந்தரங்க விஷயோ, ராமஜெயம் அந்தரங்க விஷயோ அதை நம்ம செய்தி போடணுங்கிற அவசியம் இல்லை. அது தனிப்பட்ட வாழ்க்கை முறை. அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போகவே கூடாது. எந்த பத்திரிகையாளருமே அந்தரங்க விஷயத்தை, ஒரு தனி மனிதனுடைய விஷயத்தை நம்ம எழுதவே கூடாது, பேசக்கூடாது. அது நமக்கு தேவையில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் வந்து சொன்னால் நீ செய்தி போடலாம். ஆனால் இந்த பாண்டியன் வந்து அம்மையார் சசிகலா அவர்களை இழிவாக பேசுறதும், எம்.என். நடராஜன் அவர்களை இழிவாக பேசுறதும் மிக மிக தவறான வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த யூடியூப் சேனலில் பேட்டி எடுக்கிறாங்களே, அவங்களுக்கு கொஞ்சமாவது மண்டையில் ஐயா அது மாதிரிலாம் பேசாதீங்க, அது மாதிரி பேட்டியெல்லாம் நம்ம எடுக்கிறது இல்லை. நாகரிகமாக தான் நம்ம பேட்டி எடுப்போம். அப்படிங்கிறது மாதிரி எடுத்து போடணும். தயவு செய்து ஒரு முக்குலத்தோர் இனத்தில் தமிழ், அதுவும் பச்சை தமிழர், முக்குலத்தோர் கவுண்டராக இருக்கட்டும், வெள்ளாளராக இருக்கட்டும், வன்னியராக இருக்கட்டும், பள்ளராக இருக்கட்டும், பறையராக இருக்கட்டும், உடையாராக இருக்கட்டும், முத்திரையாராக இருக்கட்டும், வன்னியராக இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை. ஆனால் ஒரு பச்சை தமிழராக இருக்கக்கூடிய எம்.என். நடராஜன் ஐயா அவர்களுடைய பேருக்கு களங்கத்தை ஏற்படுத்துகிற வகையில், கெட்ட பெயரை ஏற்படுத்துகிற வகையில் இந்த பாண்டியன் போன்ற ஊடகவியாளர்கள் யூடியூப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது யூடியூப்லையா இருக்கட்டும், தொலைக்காட்சி ஊடகங்களையா இருக்கட்டும், அது ஒன்று பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். எச்சரிக்கிறோம். நம்ம வந்து கடுமையான வார்த்தைகள் கொண்டு பேசலை. இப்போ தமிழா பாண்டியன் அவர்கள் வந்து அம்மையார் சசிகலா அவர்களை பற்றி இந்த அளவுக்கு பேசுகிறார். அதுவும் கையை அப்படி காமிச்சு காமிச்சு பாத்திரங்கழுவுன வேலைக்காரி அப்படிங்கிறார் அவர். எவ்வளோ நக்கல் நையாண்டி, திராவிட சொம்பாக இருந்து கொண்டு பெரியார் தீகா போன்ற கயவாளிகளுக்கு நீங்கள் வந்து கூலி வேலை பார்த்து கொண்டிருப்பது போன்ற செயல்பாடுகளை நீங்கள் செய்கிறீர்கள் என்று அந்த விமர்சனத்தில் எழுதுறாங்க. நான் எழுதுறேன். அதாவது திராவிட சொம்பு, அதாவது திராவிடம் என்பது உரிக்க உரிக்க வெங்காயம். பாண்டியன் விவாதத்துக்கு வர முடியுமா? திராவிடம்னா என்ன? நீ பேசுறல்ல அதுதான் திராவிடம் வாங்க. நீ வந்து கண்ணால் பார்க்குறல்ல அதுதான் திராவிடம் வாங்க. திங்கிறல்ல அதுதான் திராவிடம். பேல்றல்ல அதுதான் திராவிடம். ஏன்டா திராவிடம்னா இதாடா திராவிடம்? திராவிடம்னா என்ன விழிப்புணர்வை கொண்டு வந்துச்சு? ராமசாமி நாயக்கர் என்ன விழிப்புணர்வு இந்த நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்தார்? அந்த விஷயத்துக்குள்ள நம்ம ரொம்ப போகலை, அது உள்ளே போனால் ரொம்ப நாரும். ஆகையினால திராவிடம் என்பது உரிக்க உரிக்க வெங்காயம், உரிக்க உரிக்க முட்டைக்கோசு தான், மாற்று கருத்தே இல்லை. இருந்தாலும் திராவிடம் என்பது பகுத்தறிவை வந்து முதல்ல ராமசாமி நாயக்கர் கொண்டு வந்தார். பின்னால் வந்த அந்த காலகட்டத்திலே பகுத்தறிவை வந்து அநாகரிகமான முறையிலையும் பேசுகிறாங்க. ராமருக்கு வந்து செருப்பு மாலை போட்டாங்க. ராமர் வந்து தெய்வமா அல்லது வந்து அது வந்து கற்பனையால் வடிவிக்கப்பட்ட கதையா, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஒருத்தர் ராமரை கும்பிட்றாருன்னா அது அவனுடைய விருப்பம், அதுக்கு நம்ம செருப்பு மாலை போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஆரிய பாப்பானுக்கு நீ அடிமையா இருக்கியா, அது தவறுன்னு சொல்லலாமே ஒழிய நீ போய் ராமரை கும்பிட்றது தவறுன்னு நம்ம சொல்லிடக்கூடாது. எந்த தெய்வத்தையும் எவனையும் வழங்குவது எவருக்கும் நம்ம வந்து அடிமைத்தனம்னு சொல்லக்கூடாது. ஆனால் ஒரு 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 வம்சாவளிக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. அப்படியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டுமே தவிர ராமருக்கு வந்து செருப்பு மாலை போடுறதுனால அப்போ இந்து மதத்தினுடைய அந்த வெறுப்புக்கு ஆளாகிறார்கள். முதல்ல உலகத்திலே வந்து எந்த மதமும் முதல்ல உருவானது கிடையாது. முதல்ல நம்ம தமிழ் பாரம்பரிய மதமே வந்து சைவ மதம் தான், இந்து மதம்னே ஒன்று கிடையாது. அப்போனா தமிழ்நாடு அரசு வந்து இந்து மதம்னு கிடையாது, சைவ மதம், சைவ அறநிலையத்துறைன்னு அறிவிக்க முடியுமா? இதை தமிழா பாண்டியன், இந்த பாண்டியன் போன்றவர்கள்லாம் கேட்க முடியுமா? சைவ சன்மார்க்க ஜீவ காருண்யங்கள் வள்ளலார் கோவிலை வந்து ஒவ்வொரு மாவட்டங்கள் தலைமையிடத்திலையும் கோயிலை அறிவிக்க முடியுமா? வைக்க முடியுமா? கோயிலை உருவாக்க முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் அதை செய்யுமா? பாண்டியன் போன்ற திராவிட செம்புகள்லாம் அதை வந்து எடுத்து பேசுவாங்களா? பேசலாம். பேசணும்னு நினச்சா நாமளும் பேசுவோம், பகுத்தறிவும் பேச தெரியும், நாத்திகமும் பேச தெரியும், நம்ம வந்து தெய்வ வழிபாடுகளையும் பேச தெரியும்.
வேண்டாம். நாகரிகம் கருதி மிக நாகரிகமாக நம்மளும் பேசுகிறோம். இந்த தினகரன் வந்து அரசியலில் வந்து இந்த அளவுக்கு பல ஆயிரம் பேரை வந்து வாழ்க்கையில் நிறைய பேர்த்த வந்து அரசியலில் நிராயுத பாணியாக விட்டுட்டார். அவர் மேலே எனக்கு தனிப்பட்ட முறையில் கோபங்கிறத தாண்டி நான் தினகரன் பேரவை ஆரம்பிக்கும் போது சேப்லாப்பட்டி, கரூரில் சேப்லாப்பட்டி மணிமாறனுக்கு நான் தான் மாவட்ட செயலர் போட்டிருந்தேன். கட்சியில் மாவட்ட செயலராகவும் இருந்தார். அவர் இறந்ததுக்கு டிடிவி தினகரன் வரவில்லை. அவருடைய குடும்பத்துக்கு இந்தப்பா ஒரு 1 கோடி ரூபா 2 கோடி ரூபான்னு ஒரு நிதியை கொடுக்கல, எதுவுமே பண்ணல. ஒரு 50 லட்சம் கொடுக்கலாம். அப்படி நாகரிகமாக நம்ம செய்தி போடுறோமே தவிர அவர் வந்து ஒருமையில் டிடிவி தினகரனையோ வேற யாரையுமே ஒருமையில் நம்ம பேசணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு என்ன மாமனா மச்சனா சித்தப்பனா சொந்தக்காரனா வாக்கியா வார்ப்பு தகராறா எவனையும் நம்ம வந்து எவரையும் நம்ம வந்து ஒருமையில் பேசணுங்கிற அவசியம் கிடையாது. அவன் இவன் கூட பேசக்கூடாது. ரொம்ப உச்சத்துக்கு போனால் பேசலாம், அதுவும் நமக்கு தேவையில்லை. அம்மையார் சசிகலா அவர்கள், எம்.என். நடராஜன் அவர்கள் இல்லை என்று சொன்னால் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியே கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் ஒரு மாயத் தோற்றம். ஆனால் அவருக்கான ஒரு கம்பீரத்தை அவர் வந்து செதுக்கி அவர் கம்பீரம், அவருடைய ஒரு வெண்கல குரல், ஒரு கம்பீர குரல் எல்லாத்தையும் உருவாக்குனது யாருன்னா எம்.என். நடராஜன் அவர்களும் அம்மையார் சசிகலா அவர்களும். இப்படிப்பட்ட ஆளுமை நிறைந்தவர்களை சில பேர் ஊடகங்களில் பாண்டியன் போன்றவர்கள் இப்படி பேசுவது மிகவும் தவறு. அதனை குறைத்து கொள்ள வேண்டும். குறைத்து கொள்ளாவிட்டால் அப்புறம் நாங்கள் கடுமையாக பேச வேண்டியது வரும். ஆனால் உங்களை போன்ற நாகரிகற்ற முறையில் நம்ம பேசலை. ஊடகவியாளர்கள் பணத்துக்கு ஆசைப்படுவாங்க, புகழுக்கு ஆசைப்படுவாங்க, அது எல்லாத்துக்குமே உள்ளது தான். பணம் காசுங்கிறது எல்லாத்துக்குமே தேவைப்படும் தான், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ஒரு பச்சை தமிழராக இருக்கக்கூடிய அம்மையார் சசிகலா அவர்களை வேலைக்காரி வேலைக்காரனி நீங்கள் அசிங்கப்படுத்த, வேலைக்காரனா அவங்க வந்து ஒரு முதலமைச்சராக ஆக்க முடியுமா ஒரு நபரை? அம்மையார் சசிகலா அவர்கள் இல்லை என்று சொன்னால் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை எப்பவே கருணாநிதி குடும்பம் கொன்று தூக்கி கடல்ல தூக்கி போட்டிருப்பாங்க, தெரியுமா உங்களுக்கு? பாண்டியன் அவர்களுக்கு தெரியுமா? அதுக்கு பாதுகாப்பாக அரணாக இருந்து எல்லாவற்றிலையும் காப்பாற்றுறது யார்? இன்றைக்கு edappadi palanisamy வந்து நான் பொதுச் செயலாளராக இருக்கேன், முதலமைச்சராக வருவேன்னா அவர் பின்னாடி எந்த பின்புலமும் இல்லை. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பின்புலமாக எம்.என். நடராஜன் இருந்தார், அம்மையார் சசிகலா இருந்தாங்க. ஒட்டுமொத்த முக்குலத்தோர் இனம், கவுண்டர் இனம், முத்தரையர் இனம், எல்லா சமுதாய மக்களும், வன்னியர் இனத்திலிருந்து வெள்ளார் இனத்திலிருந்து எல்லா சமுதாய மக்களுக்கும் உறுதுணையாக இருந்தார்கள். அது பிற்படுத்தப்பட்டதால் தாழ்த்தப்பட்ட தேவேந்திர குல மக்கள் எல்லா மக்களுமே இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கென்று எல்லா சமுதாய மக்களும் எல்லா சமுதாய சாதி மக்களும் ஒருங்கிணைந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கணும்னு சொல்லுவாங்களா? ஒருவேளை edappadi palanisamy முதல்வராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா அது ஏற்கனவே அம்மையார் சசிகலா அவர் வந்து சிறையிலேருந்து வந்தாங்க இல்லையா, அப்போவே போயிட்டு அம்மா நீங்கள் பொதுச் செயலாளராக இருங்க, 2026 நான் என்னை வந்து முதலமைச்சராக நீங்கள் வந்து முன்னாடி மையப்படுத்தி நீங்கள் போங்கன்னா தாராளமாக ஒத்துக்க போகிறாங்க. இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி போய் அது மாதிரி நீங்கள் போய் பேசியிருந்தா கூட வேலை முடிஞ்சிருக்கும். இனிமேல் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. எப்படி கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் 5 கொலைக்கு மேலே நீங்கள் பண்ணிவிட்டு மர்மமான முறையில் அது நடந்திருக்கு.
அப்போ உங்களுக்கு ஆதரவு வந்தாங்கன்னா அவங்களும் குற்றம் குறைகளுக்கு வந்து அவங்க வந்து துணை போகிறது மாதிரி இருக்கும். அப்போ edappadi palanisamy அல்லாத ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமையும். அது எப்படி அமையும்? வேலுமணி, தங்கமணி, இன்னும் இருக்கக்கூடிய தம்பிதுரை, செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் உட்கார்ந்து பேசி அப்படியான ஒரு நிலை வரும் என்பதை நாம் தொடர்ந்து செய்தியாக வெளியிடுறோம். இதுதான் உண்மை. edappadi palanisamy அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக தமிழ்நாடு முழுவதுமாக பிரச்சாரம் செய்து நான் முதலமைச்சரானால் நல்லது செய்வேன்னா அந்த மக்களுடைய கண்முன்னே வந்து தோன்றும். edappadi palanisamy கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு 5 கொலை நடந்திருக்கு, 5 பேர் இறந்துருக்காங்களே, அந்த ஞாபகம் தான் அந்த ஓட்டு போடுற மக்களுக்கு. அந்த மிஷின்கிட்ட போகும்போது அந்த 5 பேர்த்தோட உயிர் ஞாபகம் வரும். அப்போ இந்த அளவுக்கு படுபாத கொலை செயல்களை செய்துவிட்டு யோக்கிய சிகாமணி போல தமிழ்நாடு முழுக்க சுற்றி வருகிறாரே, இவரை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலையே, இதுக்கு காரணம் என்ன? edappadi palanisamy பொதுச் செயலாளராக இருந்தாதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 30 தொகுதி வரையிலும் வெற்றி பெறலாம் என்ற ஒரு கணக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது என்ற செய்தியை இந்த பாண்டியன் போன்ற ஊடகவியலாளர்கள் சொல்ல முடியுமா? அப்ப திராவிட சொம்புகளாக இருந்து கொண்டு நீங்கள் இப்படி செய்கிறீர்களே, 5 உயிர் போயிருச்சு, 6 உயிர் போயிருச்சு, அதுக்கு யாரு பொறுப்பாகிறதுன்னு கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க பேச முடியுமா? திராவிட சொம்புகளாக இருக்காதீர்கள். திராவிடம் என்பது உரிக்க உரிக்க வெங்காயம், உரிக்க உரிக்க முட்டைகோசுங்கிற விஷயத்தை நம்ம சொல்கிறோம். உடனே ஒருத்தன் ஃபோன் பண்ணி இடையில ஒருத்தன் நான் திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறேன், நீ நேரை பற்றி செய்தி போட்டியா? திராவிடம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் நீ பேசுகிற, இல்லைன்னா பேச முடியாமல் இருக்குமா? கண்ணு பார்க்க முடியாமல் இருக்குமா? அதெல்லாம் கிடையாது. ராமசாமி நாயக்கர் சாதியை ஒழிச்சாரா? எவரும் எதையும் ஒழிக்க முடியாது, கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம், கட்டுப்படுத்தலாம். கட்டுப்படுத்த வேண்டிய வேலைகளை செய்தது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் என்று இப்படி மேதகவி தலைவர் பிரபாகரன் என்று பட்டியல் விரிகிறதே தவிர எதையும் ஒழிப்பது என்பது சாத்தியமில்லை. கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். புரட்சியாளர்கள்னா யாரு? பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சொல்லலாம், கக்கனை சொல்லலாம், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சொல்லலாம், மேதகவே பிரபாகரன் அவர்களை சொல்லலாம். இவர்களை தாண்டி நாங்கள் ராமசாமி நாயக்கரை சொல்ல முடியுமா? கருணாநிதியை சொல்ல முடியுமா? அம்மையார் ஜெயலலிதா அவர்களையே வந்து நம்ம ஓரளவு தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர்களும் இந்த தமிழ்நாட்டில் கோயில்கள் வந்து கிடாவட்டுறது இதெல்லாம் தவறுன்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்தாங்க. மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு பின்வாங்கிட்டாங்க. பிரபாகரன் அவர்களை குற்றவாளி கூண்டில் ஏற்ற வேண்டும், அவனை வந்து பிரபாகரனை வந்து ராஜபக்சே வந்து பிடிச்சு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பேசுகிறவங்க தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். பின்னாளில் வந்து பின்வாங்கிக்கிட்டாங்க. ஏன்னா மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டவர்கள், புரிந்து கொண்டு ஒதுங்கிட்டாங்க. இந்த விஷயத்தில் நம்ம போனோம்னா நம்ம அரசியலில் எடுபட முடியாது என்று புரிந்து கொண்டார்கள். ஆகையினால ஆகப்பெரும் தலைவர்களாக இருந்தவர்களெல்லாம் புரிந்து கொண்டு மக்களுடைய மனநிலைமைக்கு ஏற்ப புரிந்து கொண்டு விலகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஊடகவியாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு சில பேர் வந்து அம்மையார் சசிகலா அவர்களையும் எம் என் நடராஜன் அவர்களையும் மிகவும் இழிவாக பேசிக்கொண்டு காசு பணத்துக்காக வேண்டி ஏன் இந்த பொழப்பு நடத்துறீங்கன்னு சொல்லி அதில் கமெண்ட்ல வந்து போடுறாங்களே, ஏன் அந்த வேலையை செய்கிறீர்கள்?
தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொண்டீர்கள். இந்த பச்சை தமிழர்கள் இந்த திராவிட கட்சியிலே தலைவர்களாக இருக்கக்கூடாது. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எழும்ப விடாமல் பார்த்துக் கொள்வதற்காக Edappadi palanisamy யை பொதுச் செயலாளராகவே உட்கார வைத்து அவரை எந்த விதத்திலையும் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தண்டனை கொடுக்காம பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறது. நாலஞ்சு இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. Edappadi palanisamy யை பாதுகாத்து பொக்கிஷமாக பாதுகாத்து வருகிறார்கள். அப்படி பாதுகாக்கவில்லை, உண்மையாகவே ஊழல் முறைகேடுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடியவர்கள் என்று சொன்னால் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நடவடிக்கை எடுத்து அவரை நேரம் தூக்கி உள்ளே வச்சிருக்கணுங்கிறத தாண்டி உண்மை தகவலை கண்டறிய வேண்டும். மேத்யூ சாமிவேலு அவர் சம்பந்தப்பட்ட வழக்குகள் விசாரணைக்கு வந்தாலும் கூட எனக்கு காலில் புண்ணு இருக்கு, நடக்க முடியலங்கிறாரு. தஞ்சாவூர் பகுதியில் காமராஜ் கொண்டு போய் முன்னாள் அமைச்சர் ஒரு மணி நேரம் நிற்க வச்சு பேசுகிறாரு. அது எப்படி காலில் புண்ணு இருக்கு, காலில் காயங்கும் போது எப்படி ஒரு மணி நேரம் நின்று பேச முடியும்? சென்னை பகுதியில் மழை வெள்ளம் இருக்கு, அங்கே போய் மழையில் போகிறாரு, பார்க்குறாரு, மக்களை பார்க்குறாரு, வாழ்த்துக்கள், மக்கள் பணி செய்யுங்க. தூத்துக்குடிக்கு போய் மக்கள் பணி செய்யுங்க, வாழ்த்துக்கள். ஆனால் நீதிமன்றத்துக்கு பொய்யான ஒரு தகவலை கொடுத்து காலில் புண்ணு இருக்கு, என்னால் வர முடியல, ராமர் கோயிலுக்கு காலில் புண்ணு இருக்கு வர முடியலன்னா அது தனிப்பட்ட விஷயம். ஆனால் உங்களுடைய சம்பந்தப்பட்ட உங்களுடைய அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் குடியிருந்த கோயில், அதில் 4-5 கொலை நடந்திருக்கு, அது சம்பந்தமாக விசாரணைக்கு நீதிமன்றம் ஒரு குட்டு வச்சு விசாரணைக்கு வா என்கிற பொழுது காலில் புண்ணு இருக்கு வர முடியல, இதையெல்லாம் பேச முடியல. தமிழா தமிழா பாண்டியன் போன்றவர்களெல்லாம் பேச முடியல. உங்களால் தமிழா தமிழா பாண்டியன் என்று சொல்வதற்கு எங்களுக்கு வெட்கமாக இருக்கிறது. வந்தவனெல்லாம் தமிழன் தமிழன் என்று ஏறி உட்கார்ந்து கொண்டு தமிழ் தேசியத்தை அழித்து கொண்டு வருகிறான். வந்த தெலுங்கன், மலையாளி, கன்னடன் பூரா இங்கே வந்து நாங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறானே. அப்போ தமிழர்கள், பச்சை தமிழர்கள் தமிழ் தேசியம் பேசாமல் தமிழ் கலாச்சாரம் பேசாததுனால தான் கண்டவர்களெல்லாம் வந்து இங்கே வந்து முக்குலத்தோர் சமுதாயம் என்பதை தாண்டி பச்சை தமிழர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை இழிவாக பேசுகிறார்கள். எம்.என். நடராஜன் ஐயா அவர்களுடைய வரலாறுகளை முழுமையாக தெரிந்து கொண்ட பாண்டியன் அவர்களும் இப்படி பேசுவது மிகப்பெரிய தவறு. எம்.என். நடராஜன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தடுக்கப்பட்டதுன்னா அதுக்கு எம்.என். நடராஜன் ஐயா அவர்கள் தான் காரணம். ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, நாம் தமிழர் கட்சி சீமான், இன்னும் பலரை உருவாக்கிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக களமிறக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை அவ்வப்போது ஆட்சி அதிகாரம் முடிந்த பிறகு வீட்டுக்கு அனுப்பியதற்கான காரணம் எம்.என். நடராஜன் ஐயா அவர்கள் தான். 2014 மக்கள் நல கூட்டணி என்ற ஒன்றை உருவாக்கி அழகு பார்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு வந்தது காரணம் எம்.என். நடராஜன் ஐயா அவர்கள் தான். இப்படி நன்றி இல்லாத நிலைமையில பாண்டியன் போன்றவர்களெல்லாம் ஊடகவியாளர்கள் என்று சொல்லிக் கொண்டு இப்படி பேசுகிறார்கள். அவர்கள் மூத்த பத்திரிகையாளர் என்று சொல்லுகிறார்கள். ஆகையினாலே இதனெல்லாம் பார்க்கிற மற்ற பத்திரிகையாளர்கள் தயவு செய்து ஒரு அருவருப்பான வார்த்தைகளை பேசாமல் ஒரு தனி மனிதருடைய அந்தரங்க விஷயத்தெல்லாம் எடுத்து அசிங்கப்படுத்துகிற லெவலில் பேசாதீங்க. நாகரிகமான முறையில் செய்திகளை விடுங்க. நாகரிகமான முறையில் செய்தி வெளியிடும் போதே திருப்பூரில் பிரபுக்கு, நேச பிரபுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டு போச்சு தெரியுமான்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தில் சார்ந்தவர்கள் கொலை மிரட்டல் விடுகிறார்கள். அதுக்கெல்லாம் நம்ம அஞ்ச போகிறது கிடையாது. ஏன்னா எதையும் சமாளிக்கக்கூடிய தெம்பும் திராணியும் நமக்கு இருக்குது, அது வேற விஷயம்.
ஆனால் நாகரிகமான முறையில் ஊடகத்தை சார்ந்தவர்கள் பேசணும். திராவிட சொம்புகளாக இருக்காதீர்கள். நீங்கள் யாராக இருந்தாலும் தமிழ் தேசிய சொம்பாவும் இருக்கக்கூடாது, திராவிட சொம்பாவும் இருக்கக்கூடாது, இந்திய சொம்பாவும் இருக்கக்கூடாது, இந்துத்துவா சொம்பாவும் இருக்கக்கூடாது. நடுநிலையான கருத்துக்களை சொல்லணும். இப்போ நான் சொல்றேன்ல, பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரணுமா வேண்டாமான்னா ஆபத்து தான் நான் சொல்லுவேன். ஆனால் காங்கிரஸ் இந்தியா கூட்டணி வலுவாக இல்லை, மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மக்கள் முடிவு செய்வார்கள். தமிழ்நாட்டில் இருக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் edappadi palanisamy போன்றவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு பாஜகவோட கூட்டணியிலே இணைச்சிக்கிட்டாலும் வேஸ்ட். அம்மையார் சசிகலா அவர்களெல்லாம் எல்லாம் சேர்ந்து அரசியல் பண்ணணுங்கிறத நம்ம சொல்கிறோம். ஆகையினால எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், எம் என் நடராஜன் ஐயா அவர்களாக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், யாரையுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் சரி, தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கையை பற்றியோ அவர்களை இழிவாக பேசுவதோ அருவருப்பான வார்த்தைகளை பேசுவதோ தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் ஊடகவியலாளர்களுக்கு, சென்னையில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு தெரிவிக்கிறேன். நம்மளாம் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆள், மிக நாகரிகமாக வாழ்ந்தவர்கள். அவன் இவன் கூட யாரையும் பேசுறதுக்கு கூட நம்ம தயங்குவோம். இன்னைக்கு ஒரு சின்ன பையனை கூட டேன்னு சொன்னோம்னா அவனும் ஏன்னு சொல்கிறான். மரியாதை தேவை, நாகரிகம் தேவை. வசதி வாய்ப்புகளில் வேணா பெரிய ஆளாக இருக்கலாம், சென்னையில் இருக்காம ஒழிய மற்றபடி யாரும் எவருக்கும் எதுவும் குறைஞ்ச ஆள் கிடையாது. அதனால பத்திரிகையாளர்கள் சென்னையில் இருக்கிறவங்களாம் நீங்கள் பெரிய ஜாம்பவான் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அரசியல்வாதிகளை டிடிவி தினகரனையாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அம்மையார் சசிகலா அவர்களையாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், நாகரிகம் கருதி நடுநிலையான செய்திகளை வெளியிடணும். அவர்கள் செய்த ஊழல்களை முறைகேடுகளை சுட்டி காட்டுவதில் ஒருபோதும் தயங்கக்கூடாது. அப்படி சுட்டி காட்டுகிற வகையில் ஊடகவியலாளர்கள் இருக்க வேண்டும். இனி வரும் காலகட்டங்களில் அந்த பாண்டியன் போன்றவர்களும் அம்மையார் சசிகலா அவர்களையோ எம் என் நடராஜன் அவர்களையோ இழிவாக அருவருப்பான வார்த்தைகளை கொண்டு பேச வேண்டாம் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு அழிவே கிடையாது. நிச்சயமாக எல்லோரும் ஒன்றாக இணைந்து தேர்தலை சந்திக்கக்கூடிய நிலைமை வரும். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் அந்த கட்சி மீண்டும் தலைமையில் இருக்காது. அம்மையார் சசிகலா, வேலுமணி, செங்கோட்டையன், தம்பிதுரை எல்லோரும் இணைந்து பேசி ஒரு நிலைப்பாடுகளை எடுக்கக்கூடிய நிலை வரும். அது எம்பி தேர்தலுக்கு முன்னாடியா பின்னாடியாங்கிறது அது காலம்தான் தீர்மானிக்கும். நன்றி, வணக்கம்.